மக்கள் யாவருக்கும் இந்த மாலை வேளையிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்ப நீங்க அருமையான ஒரு சாட்சியை கேட்டீங்க. ஒரு குடிகாரரா இருந்த அவங்க குடும்பம் எப்படி மாறி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால அந்த குடும்பம் எப்படி வாழ்வு பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்க. நம்ம குடும்பத்தோட ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். அதனாலதான் இந்த உலகமே இப்படிதான் இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து வராததுக்கு முன்னாடி இந்த உலகம் எதுல இருந்துச்சு அப்படின்னாக்கா இருளில் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லுகிறது. ஒரு குடும்பத்துல ஆசீர்வாதம் இல்ல அப்படின்னாக்கா அந்த குடும்பம் எப்படி இருக்கு அப்படின்னாக்கா இருள் அடைஞ்சு போயிருக்குது. ஒரு குடும்பத்துல ஒரு அந்த குடும்பத்தோட தலைவன் குடிகாரர் இருக்கிறாரு, இல்ல அந்த குடும்பத்துல உள்ள தலைவி சரியில்லை அப்படின்னாக்கா அந்த குடும்பம் ஆட்டோமேட்டிக்கா நரகத்துக்குள்ள போயிடுது. அந்த பிள்ளைங்களுக்கு நிம்மதி இருக்காது, அந்த குடும்பத்துல உள்ள யாருக்கும் நிம்மதி இருக்காது. இப்படி இருக்கிற நேரத்துல தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இவர்களுடைய நிந்தைகளை நீக்கும்படியாக, பாவங்களை அகற்றும்படியாக, சோதனைகளை நீக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். எப்படி வந்தார் அப்படின்னாக்கா யோவான் மூணு பதினாறு சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனான இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு இயேசு கிறிஸ்துவை தந்தருளி இவ்வளவு உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இப்படியாப்பட்ட கஷ்டத்துல, நஷ்டத்துல, சோகத்துல, துக்கத்துல இருக்கிற குடும்பங்களை யாரும் நேசிக்க மாட்டாங்க. யாரும் வந்து பாத்தீங்கன்னா உதவுறதுக்கு முன் வர மாட்டாங்க. ஆனா பரலோகத்துல இருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் நேசித்ததுனாலதான் இந்த பூமிக்கு ஒரு மனுஷனாக இறங்கி வந்தார். இறங்கி வந்து இப்படி கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களை மீட்கும்படியாகத்தான் இந்த இயேசு கிறிஸ்து வந்தார். இங்க இருக்கிற நம்ம நாங்க எல்லாருமே பரம்பரை கிறிஸ்தவர்கள் கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை. இப்ப கூட சொன்னாரு யாருமே ஐயா அவர் சாட்சி சொன்னார், அவர் வந்து ஒரு பரம்பரை கிறிஸ்தவர் கிடையாது, ஒரு இந்து குடும்பத்துல இருந்து அவர் வந்தவர் தான். ஆனா எப்படியோ ஒரு சூழ்நிலையில இந்த இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சமாக வந்ததுனாலதான் எங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சூழ்நிலையும் பாவத்தையும் சாபத்தையும் மாற்றினதுனாலதான் நாங்க என்ன பண்றோம், இப்படி கிராமம் கிராமமா போயிட்டு நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த நன்மையை நீங்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்கு அறிவிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மிகவும் நல்லவராக இருக்கிறார். அவர் இந்த பூமியில வாழ்ந்த நாட்கள் முழுவதும் அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். இயேசு என்றாலே அவர் நன்மை செய்கிறவர். அவருக்கு தீமை செய்ய தெரியாது. அவர் யாரையுமே பலி வாங்க மாட்டார். எனக்கு இதை பண்ணலையா நான் என்ன பண்ண மாட்டேன், உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன் அப்படின்னா கொடுங்கோல் கடவுள் அவர் கிடையாது. அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா நன்மை செய்கிறவரே. அப்ப மட்டும் தான் இருந்தாராங்க? இல்லை இல்லை, இப்போதும் இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுவிப்பேன். இந்த குடும்பம் இப்ப கேட்ட அந்த சாட்சிய, இந்த குடும்பம் ஏதோ ஒரு சூழ்நிலையில யாரோ ஒண்ணு சொன்னது நிமித்தம் அவங்க நம்பி இந்த கடவுளை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவர்கள் என்றைக்கு கூப்பிட ஆரம்பித்தார்களோ அன்றைக்கே அந்த வீட்டுக்கு ஒரு விடுதலை வந்தது. அன்றையிலிருந்தே அந்த வீட்டுக்கு பிரச்சனை ஒரு முடிவு முடிவுக்கு வர ஆரம்பித்தது. படிப்படியாக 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 அந்த குடும்பத்தில் படிந்திருந்த இருள் என்கிற வல்லமை அகன்று இயேசு கிறிஸ்துவின் ஒளி, அந்த வெளிச்சம் அந்த குடும்பத்துக்குள் பிரவேசித்தது. அந்த குடும்பத்தில் உள்ள அனைவருடைய இருதயத்தில் இருந்த அந்த பாவ எண்ணங்கள், பாவ சூழ்நிலைகளை இயேசு கிறிஸ்துவே மாற்றினார்.
உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே இந்த இயேசு கிறிஸ்துவானவர். நீங்க கூட இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கலாம், உங்க குடும்பத்துல இப்படியாப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை இருக்கலாம். யாரும் யாரையும் மாற்ற முடியாது, யாரும் யாரையும் திருத்த முடியாது. ஆனால் அதுக்கு ஒருத்தர் இருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, இயேசு உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நாம செல்ஃபா என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்றா விடுதலை ஆக முடியாது. எங்க மச்சான் ஒருத்தர் இருக்காங்க, அவர் ரொம்ப குடிகாரு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, ஒரு சீசன் வந்தா மாலை போட்டுப்பாரு, எப்படியாவது குடியில இருந்து விடுதலை வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வர சொல்லிட்டு மாலை போடுவாரு. ஒரு நாற்பது நாள் பயங்கர பக்தி விருத்தியாக விரதம்லாம் இருப்பாரு, கோயிலுக்கெல்லாம் போவாரு, மாலையை கழட்டுவாரு. ஆனா மாலையை கழட்டுன உடனே ஆயிடுவாரு, மலை ஏறிடுவாரு. ஏன்னாக்கா அவர் சுயமா எடுக்கிற முயற்சிகள் அவருக்கு விடுதலை கொடுக்கல. மத்தவங்க யாராவது சொல்லி ஒரு விடுதலை கொண்டு வர முடியுமானா முடியாது. அதே சமயத்துல அந்த இதுக்கான உண்டான ட்ரீட்மெண்ட் நிறைய இருக்கு. அப்படி போய் ஒரு விடுதலை கிடைச்சதா இல்ல. ஆனா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எப்படி இருக்காரு அப்படின்னாக்க, முதலாவது அவர் நமக்காக இந்த பூமியில் இறங்கி வந்தார், நமக்காகவே மரித்தார், நமக்காக உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு கூட இருக்கிறார். இன்னைக்கு நாம நோக்கி கூப்பிடும்போது, இயேசுவே என் வீட்டுக்கு வாங்க, இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்க அப்படின்னாக்கா அவர் ஒரு ஆள் தத்துவமா அவர் இறங்கி வந்து நம்முடைய குடும்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனைகளை அகற்றி போட அவர் நமக்கு நல்ல வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறார். இவர் கிறிஸ்தவர்கள் மட்டும் தெய்வம் கிடையாது, இந்த பூமியில பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இவர் தெய்வமாக இருக்கிறார். யாரு வேணாலும் அவருக்கு வந்து கூப்பிடலாம். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, அமெரிக்கால இருந்து கூப்பிடலாம், ஆப்பிரிக்கால இருந்து கூப்பிடலாம், பாகிஸ்தான்ல இருந்து கூப்பிடலாம்.